ஏன் இன்னும் அந்த நிகிதாவை கைது செய்யவில்லை? ஏன் இதற்கு மேலதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்கல்ல? இப்போ அந்த ஆறு போலீஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசிருக்கோம். அந்த அந்த ஆறு போலீஸும் யாருன்னா ஒரு கிரைம் டீம். ஒருத்தனை அடிச்சு அவனை சித்திரவதைப்படுத்தி அவன் வாயில மிளகா பொடி போட்டு அவனை பின்புறத்துல மிளகா பொடியை போட்டு அவனை தண்ணி குடிக்க விடாம சாப்பாடு கொடுக்காம தலையில ம மரத்துல தொங்க விட்டு அடிச்சு ஆஹ் இவ்வளவு சித்திரவதை செய்யணும்னா அது தைரியம் யார் கொடுத்துருப்பா? சிபிஐ இது வரைக்கும் கொடுத்த அனைத்து தகவல்களும் அனைத்து அவங்களுடைய ரிப்போர்ட்டுகளும் வந்து மூடிடப்பட்ட சீல்டு கவர்ல வச்சுதான் கொடுப்பாங்க. ஆனா இந்த வாட்டி நீதிபதி ஸ்ரீமதி முன்னாடி அவங்க வந்து நேரடியா உண்மையை உடச்சு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேஸ்ல டிஎஸ்பி சண்முக சுந்தரம், இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார், ஒரு எஸ்ஐ, ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஏட்டையா, இந்த நாலு பேருக்கும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் இவங்களுக்கு வந்து இந்த ரிமாண்ட் பண்ணல. இவங்க ஆறு பேரும் ஜெயிலில் இருக்காங்கல்ல, அதே மாதிரி இந்த நாலு பேருக்கு ரிமாண்ட் பண்ணல. நம்மளை கேட்டா முதல்ல இந்த ஆறு பேர் இருக்காங்களே, இந்த ஆறு பேரோட மோசமானவங்க அந்த டிஎஸ்பி. இவ்வளவு நாள் கெத்தா தெரிஞ்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து ஜெயிலுக்கு இருந்துட்டு ஜாமீன் கேட்டு கதறிட்டு இருக்காங்க. ஆனால் இதோட நிறுத்தக்கூடாது.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் madhanarivazhagan. நம்ம சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் சதீஷ் செல்லத்துரை அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மடப்புரம் AjithKumar கொலை வழக்கு இன்னைக்கு விசாரணை வந்திருக்குது. அதுல சம்பந்தப்பட்ட காவலர்கள் இன்னைக்கு ஜாமீன் கேட்டு அதை ஒட்டி விசாரணை நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் அதை விசாரிச்சிருக்கிறாங்க. நிறைய விமர்சனங்களை சொல்லியிருக்கிறாங்க, கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. சிபிஐ தரப்பிலிருந்து அவங்களும் வந்து அவங்க தரப்பு வாதத்தை வச்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது?
மடப்புரம் திருப்புவனம் அஜித்குமார்ங்கிறது கடந்த ஜூலை மாசத்துல பத்திரகாளி அம்மன் கோயிலில் ஒரு காவலாளியா இருந்த ஒரு AjithKumar, அவர் வந்து அங்க கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த Nikitha அவருடைய தாயார்ட்ட இருந்து காரை வாங்கி கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு திருப்பி கொண்டு வந்து விட்டுருக்காரு.
பத்திரகாளியம்மன் கோவிலுடைய காவலர்,
அதுல பணம் கேட்டதாகவும் டிப்ஸ் கேட்டதாகவும் அது கொடுக்கலங்கிறது ஒரு
அதான் அவங்க அந்த அம்மாவை வந்து வண்டியில வச்சு தள்ளிட்டு
வண்டியில வச்சு கொண்டு போனது ஏகப்பட்ட பேசியிருக்கோம். நாம நம்மளுடைய பழைய வீடியோக்களை எடுத்து பார்த்தாலும் தெரியும். அதோட வீடியோக்கள் நம்ம லிங்க் வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துடலாம். அப்போ அந்த கேஸ்ல வந்து அவங்க வந்து நகை காணாம போயிடுச்சு அப்படின்னு ஒரு புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரணை என்ற பெயரில் கொடுமையாக சித்திரவதைப்படுத்தப்பட்டு கொடுமையாக தாக்கப்பட்டு அதோட வீடியோவும் லீக் ஆகி பலவித விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே மொத்த தமிழ்நாடு மொத்த உலகமும் காரி துப்புச்சு. அப்படிப்பட்ட கேஸ்ல சம்பந்தப்பட்ட அந்த காவலர்கள் ஐந்து பேர். அந்த காவலர்கள் வந்து பேர் என்னன்னா கண்ணன், பிரபு, ஆனந்த், ராஜா, சங்கர் மணிகண்டன், ராமச்சந்திரன். இந்த அஞ்சு பேரும் இந்த போலீஸ் இல்லாம இதற்கு அடுத்தபடியாக இந்த டைம் லைன் இருக்குல்ல, ஜூலைல இருந்து இந்த ஜனவரிக்குள்ள, இதுக்கிடையில இன்னொரு ஒருத்தரையும் உள்ள சேர்த்திருக்காங்க. யார் அப்படின்னா அந்த வண்டியை ஓட்டுனாங்கல்ல, அதாவது இந்த அஜித்குமாரை ஒரு இடத்துல வச்சு அடிக்கல, கஸ்டடி கொண்டு போய் ஜெயில வச்சுலாம் அடிக்கல, ஒவ்வொரு இடத்துக்கா கூட்டு போயிருக்காங்க. கோயிலுக்கு பின்னாடி கொண்டு போயிருக்காங்க, ஏதோ ஸ்கூலுக்கு பின்னாடி கொண்டு போயிருக்காங்க, கம்மாய்க்கு கூட்டு போயிருக்காங்க. அங்கெல்லாம் கூட்டு போய் அடிச்சு அவங்க சித்திரம் பண்ணிருக்காங்க. அப்படி கூட்டு போகப்பட்டப்பட்ட வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியோட டிரைவர் வந்து இது வரைக்கும் பேர் சேர்க்கப்படாம இருந்துச்சு. அவரை வந்து சேர்க்கணும்னு நீதிபதியை பார்த்து சொல்லியிருக்காங்க. ஸ்ரீமதி நீதிபதியில இதை விசாரிச்சுட்டு இருக்க நீதிபதிகள் வந்து சக்தீஸ்வரன்கிற இந்த வீடியோ எடுத்தார்ல, அவர் தான் I think எனக்கு என் ஞாபகப்படி அவர் தான் வீடியோ எடுத்தார். அந்த அடிச்சு சித்திரவதைப்படுத்தப்பட்டதை வந்து வீடியோ எடுத்தது சக்தீஸ்வரன் தான். அந்த சக்தீஸ்வரனோட சாட்சியின்படி அந்த டிரைவரும் அடிச்சிருக்காருன்னு இருக்கும்போது அவர் எதுக்கு நீங்க ரிமாண்ட் பண்ணலன்னு சொல்லி அவருடைய உத்தரவின் பேர்ல அவரும் ஆறாவது போலீஸ்கார், மொத்தம் பத்து பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதுல ஆறு பேர் நேரடியாக குற்றச்செயல்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆஹ் மிச்ச நாலு போலீஸ் வந்து ஹையர் ஆஃபீஸியல், அவங்களோட பேர் நான் மறுபடியும் சொல்றேன், மீண்டும் அப்புறமா சொல்றேன். அது போக Nikitha, இவங்களெல்லாம் வந்து இந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டது. அந்த ஆறு பேருக்கு மட்டும் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மேல சார்ஜ் இது பண்ணிருக்கு, கொலை அப்படின்னு த்ரீ not two அதன்படியே சார்ஜ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ்ல அவங்க வந்து ஜாமீன் கேட்டிருக்காங்க. அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ்காரங்க சம்பந்தப்பட்ட போலீஸ்காரங்க ஜாமீன் கேட்டப்பதான் சிபிஐ முதல் முறையாக வாயை திறந்திருக்குது. சிபிஐ இது வரைக்கும் கொடுத்த அனைத்து தகவல்களும் அனைத்து அவங்களுடைய ரிப்போர்ட்டுகளும் வந்து மூடிடப்பட்ட சீல்டு கவர்ல வச்சுதான் கொடுப்பாங்க. ஆனா இந்த வாட்டி நீதிபதி ஸ்ரீமதி முன்னாடி அவங்க வந்து நேரடியா உண்மையை உடச்சி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேஸ்ல Nikitha அவர்களால் தொடுக்கப்பட்ட AjithKumar மீதான திருட்டு என்பது பொய், அது வந்து அவர் திருடலை, அவர் அதற்கான எந்த சாட்சியமும் இல்லை அப்படின்னு ஆணித்தரமா சொல்லிட்டாங்க. இதற்குண்டான லிக்கிட், அதாவது ரைட்டிங்ல வந்து அவங்க வந்து சீக்கிரத்துல வந்து கொடுக்கறதா
பிப்ரவரி பதினேழாம் தேதி அடுத்த வாய்தாவில்
இல்ல நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வெளியில வந்ததும் இதுதான் இதுல முக்கியமான விஷயம். என்னன்னா, ஒருத்தன் செத்து போயிட்டான், அதுக்கு நீதி என்பது அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது மட்டும் இல்ல, அது பொய் குற்றச்சாட்டு அல்லவா? அந்த பொய் குற்றச்சாட்டை தூக்கிட்டு அவங்க அம்மா சுமந்து சுத்திருப்பாங்களே, என் பையன் மேல அவங்க அவங்க பையன் மேல அவங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை.
திருடன் திருடன் திருடன்னு சொல்லி
திருடன் சொல்லுவாங்க, அவன் திருடிப்பான், யாரு கண்டாப்பா திருடிருப்பான், இன்னைக்கு பெரிய பிரச்சனை.
ஏழை விட்டு புள்ள சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க,
ஆமா, அதுதானே வழக்கம். நம்ம வீட்லயே ஒரு சின்ன பொருள் காணாம போயிட்டா முதல் சந்தேகம் நம்ம வீட்டுல யார் வந்துட்டு போற எளிய மனிதர்களோ அவங்க மேலதானே சந்தேகப்படுவோம். அப்படியான ஒரு மனநிலையில இருந்துட்டு அவங்கள எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க. அவர் அவங்க வந்து மாவு வித்து பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்காங்க, இந்த வேலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு திருடர்கள் அப்படிங்கிற பேரை எந்த அம்மாவால கேட்டுட்டு இருக்க முடியும்? அவங்க அம்மா மறுபடியும் மறுபடியும் இன்னைக்கு கொடுத்த பிரஸ் மீட்ல சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து கை வஞ்சி கஞ்சிக்கு வழியிலனாலும் சரி துணி இல்லைனாலும் சரி நான் யார்ட்டையும் போய் நின்னது இல்லை, என் பிள்ளைங்களை நான் மாவாட்டி எப்படியோ நான் வந்து மாவு வித்து நான் வளர்த்துட்டேன், என் பிள்ளைங்களை நான் அப்படி வளர்க்கல, திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் தண்டிக்கப்படணுங்கிறது அடுத்தது. இது ஒரு முக்கியமான விஷயம். அவன் திருடன் இல்லை அப்படின்னு நம்மளே பழைய படங்கள்லாம் பார்த்துருப்போம். ஆஹ் அவனுக்கு தண்டனை கிடைக்கோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் திருடன் இல்லைன்னு நான் நிரூபிக்கணும். இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான மோட்டோவா இருக்கு.
அதுதானே பெரிய பழி.
ஆமா இருக்கும். அப்படிப்பட்ட கேஸ்ல அந்த ஸ்ரீமதி நீதிபதி அவர்கள் இதை கேட்டதுக்கு அப்புறம் மிக காட்டமா மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, போலீஸுக்கு பாடம் புகட்ட வேண்டும், போலீஸுக்கு பாடம் புகட்டணும் அப்படிங்கிறது வந்து நம்ம சாதாரணமான ஒரு சின்ன வேர்டா எடுத்துக்க முடியாது. ஏன்னா போலீஸ் அட்ராசிட்டிஸ்ங்கிறது வந்து மனித உரிமை மீறலை அதிகமா செஞ்சுட்டு இருக்குது. அதுக்கு சாத்தான்குளம் கேஸு நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்.
ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு
ஆமா, இன்ன வரைக்கும்னா இன்றைக்கு வாச்சாத்தி கேஸ் நீங்க எடுத்துக்கலாம். அன்னைக்கு செங்கோட்டையன் வந்து அப்படி நடக்கவே இல்லைன்னு சொன்னாரு, அன்னைக்கு தாவைகளை போயிருக்காரு.
ஜெயலலிதாவே சொன்னாங்க.
ஆமா, ஜெயலலிதாவும் சொன்னாங்கல்ல. அந்த வாச்சாத்தி கேஸ் இருக்குன்னா அதுல இருந்து ஏகப்பட்ட கேஸ்கள் நீங்கள் வந்து போலீஸ் கேஸ் எடுத்துக்கலாம். போலீஸ் லத்திக்கு மட்டும் உயிர் இருந்தால் அதுல வந்து விந்துக்கள் பா பாய்ச்சப்பட்டு எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருக்குங்கிற வரைக்கும் விமர்சனம் வந்திருக்குது. அப்படியான போலீஸ் அட்ராசிட்டிஸை வந்து இன்னைக்கு நீதிபதி வந்து கண்டிக்கிற அளவுக்கு அந்த கேஸ் வந்து முக்கியமான பாயிண்டா முக்கியமான விஷயமா வந்து நின்றுருக்குது. அன்னைக்கு இருந்து அன்னைக்கு வந்து ஒரு பரபரப்பான சூழல், நிறைய பேர் எல்லாம் கவனிச்சாங்க, அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன். ஜூலை ஜூலைல இருந்து ஆறு மாசம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இன்று மறுபடியும் அது வந்து பேசப்படுகிறது. அப்படி காரணம் அந்த போலீசார்கள் போட்ட ஜாமீன். அந்த ஜாமீனுக்கு தான் இவங்க வந்து முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி வந்து மறுத்து கூடவே
இந்த வழக்கு முடியிற வரைக்கும் உங்களுக்கு ஜாமீன் கிடையாது.
கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக இது போக ஏன் இன்னும் அந்த நிகிதாவை கைது செய்யவில்லை, ஏன் இதற்கு மேலதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்கல்ல? இப்போ அந்த ஆறு போலீஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அந்த அந்த ஆறு போலீஸும் யாருன்னா ஒரு கிரைம் டீம். அந்த கிரைம் டீம் அப்படிங்கிறது வந்து அப்படிலாம் ஏதாவது டிபார்ட்மெண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்படிலாம் ஒரு தாலியும் கிடையாது. அதுதான் உண்மை. நீங்க எவ்வளோ ஃபோர்ஸ் எடுத்துக்கோங்க, ஃபோர்ஸ்ல எல்லா ஃபோர்ஸ்லையும் போலீஸ் ஆகட்டும் எல்லாம் இருக்கட்டும், எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு டிஎஸ்பி இருக்காரு, ஒரு எஸ்பி இருக்காரு, எஸ்பி கீழே டிஎஸ்பி, டிஎஸ்பி கீழே இது, இவருக்கு கீழே இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் கீழே சப் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் கீழே இது. ஒரு ஸ்டேஷன்ல இவ்வளவு இவ்வளோ பேர் தான் போலீஸ் இருப்பாங்க. அதுல ரைட்டர் இத்தனை, அதுல வந்து அட்டெண்டர் இத்தனை, அதுல வந்து பியூன் இத்தனை, அதுல வந்து டிரைவர் யாரு, இப்படி எல்லாத்துக்குமே எண்ணிக்கை உண்டு. அந்த எண்ணிக்கை வந்து குறைவா இருந்தா வேற இடத்துல இருந்து கேட்டு வாங்கிப்பாங்க, ரெக்வஸ்ட் போஸ்டிங் வாங்கிப்பாங்க. அந்த இடத்துல கூடுதலா இருந்தா இன்னொரு இடத்துக்கு போஸ்டிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆயுதப்படையில பட்டாலியன் வைஸ் அவங்க ஒரு கம்பெனி இத்தனை இருக்கும், அந்த கம்பெனில எத்தனை பேர் இருப்பாங்க, அந்த கம்பெனில பிளாட்டன் எத்தனை இருக்கும், பிளாட்டன்ல செக்ஷன் எத்தனை இருக்கும், அந்த செக்ஷனுக்கு இவர் தான் லீடரு, பிளாட்டனுக்கு இவர் தான் கமாண்டர், இப்படி எல்லாமே வந்து ஃபோர்ஸ், அதாவது யூனிஃபார்ம் பெல்ட் கட்டி தொப்பி போட்ட அனைத்து ஃபோர்ஸ்களிலும் இது உண்டு. அது போலீஸ் ஃபோர்ஸ் ஆகட்டும், மிலிட்ரி ஃபோர்ஸ் ஆகட்டும், எல்லாத்துலயுமே இது இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இவர் இந்த அதிகாரிகள் என்ன செஞ்சாங்கன்னா, அதிகாரிகள் வந்து என்ன கேட்டா அவங்க வந்து பாப்பான்ஸ் மாதிரி, அவர்கள் வந்து கேள்விக்கு உட்படாதவர்கள், அவர்களுக்கு எல்லா சுதந்திரமும் உண்டு. அவர்கள்
இப்ப இவங்களே கூட சொல்லியிருக்கிறாங்களே, அந்த ஐந்து பேர் எங்களுக்கு மேலிடத்தில் வந்த உத்தரவின் காரணமாக நாங்கள் விசாரித்தோம்.
எஸ் அப்பவே சொன்னாங்க, மேலிடத்தில் இருந்த உத்தரவு தானே. அந்த
இப்ப இதுலயும் கூட இன்ஸ்பெக்டர் கூட கிடையாது, எஸ்ஐ கூட கிடையாது இந்த விசாரணையில.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடுக்கு தான். நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா ஒரு கான்ஸ்டபிள் இருக்காங்கன்னா கான்ஸ்டபிளுக்கு மேல ஏட்டையா ஏட்டையா பார்த்து இவர் வந்து சார் சார்னு தான் பேசணும். அப்படி இப்படி இல்லைன்னா மிதிச்சு போடுவாரு.
ஒரு மேலதிகாரியை பார்த்துட்டு சல்யூட் அடிக்கணும்.
ஆமா, அந்த ஏட்டையா வந்து சப் இன்ஸ்பெக்டர் பார்த்து ஐயான்னு சொல்லணும். நான் திருப்பூர்ல டியூட்டி பார்த்துட்டு இருந்தப்போ என் கூட இருந்த போலீஸ்காரர் சொன்னாரு, ஐயான்னு சொல்றதுக்கும் சார்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் தான். ஐயான்னு கூப்பிட்டா நெருக்கமா வச்சுக்கிடுவாங்களாம் அந்த ஐயாமார்கள். நீங்க சார்னு கூப்பிட்டேன்னு வச்சுங்களேன், பெரிய இவனும் இவனை தூக்கி அந்த தண்ணிலா காட்டுக்கு போட்டு ராம்நாட்டுக்கு போடு, இல்லை அவனுக்கு அந்த டியூட்டி போடு, அவனுக்கு சுத்த விடு, எந்த டியூட்டி டஃபா இருக்கு, எந்த டியூட்டி வந்து வர வராது, எந்த டியூட்டி வந்து என்னன்னு எல்லாம் அவனுக்கு தெரியும். எவன் இந்த மாதிரி சார்னு கூப்பிட்டாலும் அவனுக்கு தூக்கி அங்கிட்ட அடி. ஐயான்னு கூப்பிட்டா நம்ம தமிழ்ல ஐயா அப்படிங்கிறது வந்து பணிஞ்சன் உள்ளேன் ஐயா, கும்புறேன் ஐயாங்கிற மாதிரி ஒரு கணக்கு.
பணிஞ்சிட்டான் பணிஞ்சிட்டான்.
ஸோ இந்த கும்புற ஐயா கணக்குல இருக்கிற ஒரு பத்து பேர் இவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க, டிஎஸ்பி இவங்கெல்லாம் ஒரு லெவல்ல.
ஆக்சுவலா இது டிஎஸ்பிக்கு கீழே இருக்கிற டீம் தான் இல்லையா, ஸ்பெஷல் டீம்.
எஸ், இந்த டிஎஸ்பி என்ன செய்யறாரு அப்படின்னா, அவங்க ஒரு கீழே ஒரு டீம், அந்த டீம்ல இருக்கிறவங்க வந்து எப்பவும் சிவில் ட்ரெஸ்ல தான் சுத்துவாங்க. தனிப்பட்ட அதிகாரம், அவனுக்கு ரோல் கால் கிடையாது. ரோல் கால்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரோல் கால்ல தான் நீ இருக்கியா இல்லையான்னு அட்டண்டன்ஸ், ரோல் கால்ல தான் அடுத்து என்ன நீ அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே பாஸ் செய்யப்படும். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க காலைல ஏழு மணிக்கு ரோல் கால் அப்படின்னா ரோல் காலில் போய் எல்லாரும் கட்டாயம் வந்தாங்கன்னா யாருக்கும் எக்ஸ்கியூஸ் கிடையாது. அது எக்ஸ்கியூஸ் இருக்கும், ஆனா சட்டப்படி பாத்தீங்கன்னா பேப்பர் படி பாத்தீங்கன்னா எக்ஸ்கியூஸே கிடையாது. ஆஃபீஸர் வரைக்கும் வந்து ரிப்போர்ட் வாங்கணும். அதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு காலைல இந்த டியூட்டி இருக்குது, இத்தனை பேர் இங்க டிப்ளை ஆகணும், இந்த டியூட்டி இங்க இது, அப்புறமா மொபைல் சோசியல் மீடியால யூஸ் பண்ணக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, பெண்களிடம் வந்து தரக்குறைவாக பேசக்கூடாது, வர்றவங்கள்ட்ட பேசக்கூடாது, இந்த எல்லாமே வாசிப்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கோ, கோர்ஸ் வந்திருக்குது, கமாண்டோ கோர்ஸ் போறியா, கிரைம் பிரான்ச்சில் இந்த கோர்ஸ் இன்வெஸ்டிகேஷன் கோர்ஸ் போறியா, ஃபாரன்சிக் கோர்ஸ் வந்திருக்கு நீ போறியா, இப்படி எல்லாத்துக்குமே அங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பிளஸ் ரீகால் பண்ற அந்த ரோல் கால்ங்கிறதே அதுதான். அந்த ரோல் கால் கூட இவன் போக மாட்டான். ஏன்னா டிஎஸ்பி கீழ இருக்காரு, கீழே இருக்கிற ஏட்டையா போய் அதை கேட்டுட்டு நீ ஏன்டா வரலன்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு அவ்வளவுதான், நீ நீ தூக்கி வேற எங்கேயா தூக்கி அடிச்சிருவாங்க. அதனால வரைக்கும் டியூட்டியை போட்டு ஜாலியா இருந்தவரு இவரு போய் டியூட்டியில நிக்க வேண்டியிருக்கும். சோ இதை பத்தி யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த டிஎஸ்பிக்கு கீழே இருந்த ஆறு போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, இவர்கள் வந்து வானளாவிய அதிகாரம் பெற்றவர்கள். இவர்கள் சிவில் ட்ரெஸ்ல தான் இருப்பாங்க, மஃப்டியில தான் இருப்பாங்க. நாம இன்னொரு போலீஸ் நீங்க பாக்கணும்ல, அந்த போலீஸ் காலையிலேயே ஷூ எல்லாம் பாலிஷ் போட்டு இன் பண்ணி டக் இன் பண்ணி உள்ளே நையா உள்ளே நையான்னு வர போவங்களா சல்யூட் அடிச்சு நம்மள மாதிரி ஆட்கள் வந்தா இங்க உட்காருங்க அங்க போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். இந்த திருப்பூ கரூர் ஸ்டாம்பேடுக்காக நான் விசாரிக்க போயிருந்தப்போ அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு லேடி போலீஸ் என் கூட அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் உள்ள விசாரணை இருக்காரு. அது கூட இருக்க ஒரு சின்ன பையன் அந்த கரூர் டவுன் போலீஸ் ஸ்டேஷன் வெளியில அப்படி ஒரு திண்டுமா இருக்கும், அதுல அந்த பையனும் நானும் உட்காந்துட்டு இருக்கோம். அந்த பையன் இப்படி இப்படி ரொம்ப நேரம் இருந்து போவான், இப்படி போட்டு உட்காந்துட்டு இருந்தான். அந்த அம்மா வந்து வண்டியை விட்டுட்டு, யாரா நீ, நான் வாரேன், கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு, இங்கெல்லாம் உட்கார இருந்துச்சு அப்படின்னு. எனக்கு நீங்க அப்படின்னு ப்ரெஸ் அப்படின்னு ஒண்ணுமே சொல்ல போயிட்டாங்க. இப்ப எளிய மக்களை வந்து இவங்க எப்படி அணுகுறாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அந்த அந்த ஆறு பேரும் இதாவது வாயில மரியாதை கொடுக்காம பேசுறது, இவர்களை அடித்து சித்திரவதை பண்ணுவாங்க. நீ என்னன்னாலும் பாரு நான் பாத்துக்கிறேன் டிஎஸ்பி, ஏன்னா அவர் தானே டிஎஸ்பி, அவர் கீழே தான் என்ன செக்ஷன்ல போடணும், சட்டம் ஒழுங்கு எல்லாம் அவர் கையில தான் இருக்குது.
அதுக்கு மேல எஸ்பி தானே, டிஎஸ்பிக்கு மேல எஸ்பி தானே.
ஆமா, எஸ்பி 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 என்ன எல்லாத்தையுமே கண்காணிக்க முடியும். டிஎஸ்பி சொல்றதை எஸ்பி கேட்பாரு, இல்ல எஸ்பி ஆர்டர் பாஸ் பண்ணா டிஎஸ்பி அதை அப்படியே தலைகள் நின்று செய்வாரு. இன்னைக்கு கேஸ்ல பிரச்சனையே என்ன அப்படின்னா, டிஎஸ்பி சண்முக சுந்தரம், இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார், ஒரு எஸ்ஐ, ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஏட்டையா, இந்த நாலு பேருக்கும் வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் இவங்களுக்கு வந்து இந்த ரிமாண்ட் பண்ணல. இவங்க ஆறு பேரும் ஜெயில இருக்காங்கல்ல, அதே மாதிரி இந்த நாலு பேருக்கு ரிமாண்ட் பண்ணல. நம்மளை கேட்டா முதல்ல நிகிதாவை தான் ஃபர்ஸ்ட் கைது செய்யணும். அவர்கள் கொடுத்த அந்த போலியான ஒரு வழக்கு, போலியான ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எவ்வளவு பெரிய ட்ராஜடியை கொடுத்துருக்குன்னா, ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு குல விளக்க, ஒரு சொத்தை நாசப்படுத்திருச்சு. அந்த அம்மா வயிறு எரிஞ்சு சொல்றாங்க, அந்த நிகிதாவை கட்டாயம் கைது பண்ணணும்னு. இது வரைக்கும் கைது பண்ணல. அந்த நிகிதாவுக்கு மேல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே ஃபோர்ஜரி கேஸ் இருக்குது. அந்த அம்மா வந்து நம்மாளு நம்மாளுன்னு சொல்லி சாதி பேரை சொல்லி எல்லாத்தையும் மொட்டை அடிச்சிருக்குது. அந்த
சொந்தக்காரங்கிட்ட சாதிக்காரங்கிட்ட தான் வசூல் பண்ணியிருக்கிறாங்க.
அப்படிதான் அதுல பேட்டி கொடுத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, ஏன் ஏன் இது நம்மாளு, நீங்க இப்படி இருக்கலாமா, நீங்க விஓ ஆகி நான் உங்களை பார்க்க வேண்டாமா, நீங்க நம்மாளு, நீங்க டாக்டர் ஆக வேண்டாமா, நீங்க கலெக்டர் ஆக வேண்டாமா, நீங்க இந்த போஸ்டிங் போக வேண்டாமா, அந்த போஸ்டிங் வேணாம்னு லட்சக்கணக்கில் ரூபாய் வாங்கியிருக்குது. அதுவும் எப்படின்னா ரூபாயா தான் கொடுக்கணும், வீட்டுல வந்து மெஷினை வச்சு எண்ணிருக்காங்க. இதெல்லாம் அந்த நேரம் நம்ம நாமளே நிறைய பேசியிருக்கோம்.
நாமளே பேசியிருக்கிறோம்.
அந்த நேரம் கேட்கப்பட்ட நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்தாங்க வெளியில வந்து Nikitha யாருன்னு. ஆனா அந்த அம்மா வந்து Facebookல என் மண் என் மக்கள்னு அண்ணாமலைக்கு ஆதரவா போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க, ஃபயர் போட்டுட்டு இருந்தாங்க.
ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க
திடீர்னு கும்பிட்ற சாமியை வச்சு போடுவாங்க, திடீர்னு நம்ம வைப்போம்ல அலோங்களா இருக்கிறோம் ஸ்டேட்டஸ்லாம் வைப்போம்ல, துரோகங்கள் வரலாம் அப்படி இப்படின்னா அந்த அம்மா அது எந்த கவலையும் பண்ணல, பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வெறும் அந்த அம்மா மட்டும் சம்மந்தப்பட்டது இல்லை. அந்த ஃபோர்ஜரி கேஸ்ல அவங்க வீட்டுல இருக்க மொத்த பேருக்கும் வந்து கேஸ் இருக்குது. அவங்க அவங்களோட தாயாரு, அவருடைய அண்ணன், அப்புறமா அவருடைய தங்கச்சி கணவர் நினைக்கிறேன்.
சகோதரர் மேல,
இப்படி ஆறு பேர் மேல கேஸ். அவன் தந்தை உட்பட, தந்தை வந்து ஏதோ கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆனவர்.
அவரை வச்சுதான் எல்லாமே நடந்திருக்குது.
ஆமா, அவர் பேர்ல தான் எல்லாமே நடத்திருக்காங்க. சோ இப்படிப்பட்ட அயோக்கியத்தமான ஒரு பெண்ணின் கம்ப்ளைண்ட்டை எதற்கு போலீஸ் இப்படி விசாரிக்கணும்? ரெண்டு மூணு மாசம் ஆச்சு. எனக்கு என்னோட பைக்கு நம்ம ஆஃபீஸ் முன்னாடி இருந்து திருடு போச்சு, ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட். அந்த ஹண்ட்ரடுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அதுக்கு அட்ரஸே கிடையாது. இவ்வளோத்துக்கு நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் நாலு ஃபுட்டேஜ் கொண்டு போய் பார்த்து பார்த்து சொல்லிட்டேன், சார் இந்த சிசிடிவி பாருங்க, இந்த சிசிடிவி பாருங்கன்னு. வந்தார் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து, அப்படியா இது நம்ம கண்ட்ரோலில் இருக்கு பாக்குறேனாரு. அப்புறம் என்கிட்ட தகவல் சொல்றாரு, அந்த பக்கமா போயிடுச்சு வண்டி, அங்க எங்கேயும் போய் பாத்தீங்களா? அங்க நான் தேடினேன் சார், எனக்கு கிடைக்கலன்னு. இவர் தேட மாட்டார், தெரியல. ஓகே, நான் என்ன செய்ய முடியும் சொன்னேன். ஆனா ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வண்டி என் வண்டி போயிருக்குது, ஒரு சாதாரண குடிமகன் கொடுத்தேன், நீ கண்டுக்கல. இதே நீ யாராவது அஃபிஷியலோ பெரிய ஆளோ எம்எல்ஏ எம்பியோ யாரோ கொடுத்துருந்தா ஒரு வேளை நீ ஸ்ட்ரெயின் பண்ணியிருப்ப, தேட சொல்லிருப்பேன். ஆனா அடிக்கிற அளவுக்கு ஏன் இறங்குனாங்க? ஒருத்தனை அடிச்சு அவனை சித்திரவதைப்படுத்தி அவன் வாயில மிளகா பொடி போட்டு அவனை பின்புறத்துல மிளகா பொடியை போட்டு அவனை தண்ணி குடிக்க விடாம சாப்பாடு கொடுக்காம தலையில ம மரத்துல தொங்க விட்டு அடிச்சு ஆஹ் இவ்வளவு சித்திரவதை செய்யணும்னா அது தைரியம் யார் கொடுத்துருப்பா? என்ன கேட்டா இதுக்கு இந்த ஆறு பேர் இருக்காங்களே, இந்த ஆறு பேரோட மோசமானவங்க அந்த டிஎஸ்பி. என்ன அப்படின்னா அந்த டிஎஸ்பிக்கு பின்னாடி இருக்கிற Nikitha, இவங்க தான் ரொம்ப மோசமானவங்க. என்னன்னா இந்த ஆறு பேர் வந்து இன்னைக்கு வந்து ஐயோ நம்ம நம்ம ஆபீசர் சொன்னாருன்னு நம்ம செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா இதை நம்ம இப்படியே விட்டோம்னா அந்த டிஎஸ்பி அந்த டிஎஸ்பி தான் பனிஷ்மெண்டே வாங்கல. அந்த டிஎஸ்பிக்கு என்ன தெரிய போகுது? அவருக்கு ஜெயில்னு தெரியுமா? இப்போ வரைக்கும் ஒரு உள்ளே போகல. அந்த வழி இருந்தா தானே பயம் வரும்.
இல்ல அவ அவங்க தரப்பு இப்ப அவங்க தரப்புல என்னன்னா விசாரிங்கன்னு சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிருவாங்க. நான் விசாரிக்க தான் சொன்னேன். ஆனா திருட்டு கேஸை எப்படி விசாரிக்கணும்னு ஒரு சிஸ்டம் இருக்குல்ல.
ஒரு விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆபீசர் ரேங்க் வேணும். நீங்க வந்து டிராபிக் போலீஸா போறீங்க அப்படின்னா அந்த டிராபிக் போலீஸ் வந்து உங்களை செக் பண்றாரு, உங்க டிரைவிங் லைசன்ஸை செக் பண்றதுக்கு ஒரு கான்ஸ்டபிளுக்கு அதிகாரம் கிடையாது.
அதிகாரங்கள் எஸ்ஐ ரேங்க்ல உள்ளவங்க தான் அதிகாரம்.
அதுக்கு மேல உள்ளவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. ஏன் அப்படின்னா அது அப்படி இவர் டென்த் குவாலிஃபிகேஷன்ல பாஸ் ஆயிருந்தார், அவன் டிகிரி முடிச்சு வந்திருக்கான், அவனுக்குள்ள ட்ரைனிங் வேற, இவருக்குள்ள ட்ரைனிங் வேற, இவங்கள குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனா அப்படிதான் சட்டம் இருக்குது. அப்படி சட்டம் இருக்கும்போது
இல்ல அதுக்கும் என்னன்னா சகட்டு மேனிக்கு நீ அதை வசூல் பண்ணிடுவ, அதிகாரம் பண்ணிடுவ, அதை கட்டுப்படுத்துறதுக்கும் ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வேணும் இல்லையா?
ஆமா அப்படி அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் தலைமையில அந்த டீம் சுத்திட்டு இருந்திருக்கு. நான் பாருங்க, ஜஸ்ட் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு ஏட்டையா வந்து கூப்பிட்டு ரவுடித்தனம் பண்ணியிருக்காரு. அந்த ரவுடித்தனம் பண்ணிட்டு இவ்வளவு நாள் கெத்தா தெரிஞ்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து ஜெயிலுக்கு இருந்துட்டு ஜாமீன் கேட்டு கதறிட்டு இருக்காங்க. ஆனால் இதோட நிறுத்தக்கூடாது.
இல்ல இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு இல்லையா? இப்ப அவங்க கொள்ளை செய்யணுங்கிற நோக்கத்துல அடிச்சிருக்க மாட்டாங்க.
இப்போ கொலை கே திருட்டு கேஸுங்கிறத பொறுத்த வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ், ஆதாரங்கள், சாட்சிகள் எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்க வாயால தான் வாங்கி ஆகணும். ஸோ அதுக்கு இப்படித்தான் ஒரு முறைகளை பின்பற்றணும்னு இப்போ இல்லை, பிரிட்டிஷ் காலத்துல இருந்து அந்த காவல்துறை அப்படிதான் பழக்கப்பட்டிருக்குன்னு நான் காவல்துறையில வேலை செய்யக்கூடிய நண்பர்கள்ட்டே விசாரிக்கும் போது இந்த சிஸ்டமே அப்படிதாங்க இருக்குதுன்னு மொத்தமா சொல்றாங்க. எனக்கு அது ரொம்ப பயமா இருக்குது. அப்போ நமக்கு தெரிஞ்ச ஒண்ணு ரெண்டு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நமக்கு இன்னைக்கு எத்தனை ஸ்டேஷன் இருக்குது, எத்தனை ஸ்டேஷன்ல யார் யார் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க, எத்தனை பேரு வெளியே, ஆஹ் எத்தனை பேரு கே கேட்கறதுக்கு ஆள் இல்லாம உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அடி வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய அதுக்கப்புறமும் நிறைய வந்திருக்குது. அதுக்கப்புறமும் நிறைய டெய்லி நம்ம நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கேஸ் திடீர்னு பூம் ஆயிடுச்சு. அதனால இதுக்கு இதுக்கு ரிசல்ட் வந்திருக்குது.
ம்.
இந்த கேஸ் மட்டும் சோசியல் மீடியால வந்து பூம் ஆகாம இருந்திருந்தா, வெளியில வராம இருந்திருந்தா இது அன்றே முடிஞ்சிருக்கும்.
அதுல இன்னொரு காரணம் சொல்றாங்க, அதுக்கு ஒரு கம்யூனிட்டி பேஸ் இருந்தது, ஒரு சேஃப்டிக்கு, ஒரு பெரும்பான்மை சமூகமா இருந்ததுனால, அவங்க எக்கனாமிக்கலா பலமா இருக்கக்கூடிய சமூகமா இருக்கிறதுனால, தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சமூகமா இருந்ததுனால அந்த குரலுக்கு ஒரு மதிப்பு இருந்தது. இதுல சாமானியர்களுடைய நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்றாங்க.
இந்த Nikitha மேல வந்து இப்போ ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் ஏற்கனவே போட்டிருக்காங்க. அந்த கேஸ்லேயே அவங்க ஒன்றும் நினைச்சல. இப்பொழுதும் ஃபோர் டுவெண்ட்டி ஒன்று கட்டாயம். அப்புறமா இன்னொரு கேஸ் ஒன்று சொல்லுங்க, அபட் அபட்மெண்ட் டு மர்டருங்க. அதாவது ஏ அப்படிங்கிறவர் பிஏ வந்து கொலை செய்ய தூண்டினார் என்றால் அந்த ஏக்கும் அதுல பொறுப்பு இருக்குது அப்படின்னு. நீ தான் இவங்களை தூண்டிருக்க, எந்த அளவுக்கு தூண்டிருக்க அப்படின்னா அவன் கதறணும், அவன் கதறணும்ட்டு ஏன் கேட்டா கேட்டா உன்னை என்ன சேவை வைக்க பாருங்க அந்த அதுக்காண்டி நான் கொலை செய்யலாம் சொல்லலாம்னு சொல்லலாம்.
என்கிட்டயே நீ நூறு ரூபாய் கேட்ட, எங்க அம்மா வந்து கோயிலை சுத்தி காட்டுறதுக்கு வண்டியில வச்சு தள்ளி காட்டுறதுக்கு.
ஆனா கொலை தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீ ஒரு அடி அடிச்சா கூட சாவதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ அந்த போலீஸ் பவரை நீ வந்து ஒரே அடியில கூட சாவலாம்.
ம்.
நீ அந்த போலீஸ் பவரை தூண்டிருக்க, அதுக்கு நீ உன் டிஎஸ்பி மூலமா பண்ணிருக்க.
இல்ல, மொத்த குற்றத்துக்குமே காரணம் இல்லாத ஒரு திருட்டு பழியை போட்டது தானே.
இல்லைன்னா எதுக்கு இந்த சீன்க வாரான், டிஎஸ்பி வர்றாங்க, இந்த போலீஸ்கார வராங்க, அவங்க வேற யாரையோ பிடிச்சி அடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. மேபி அடிக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த டீமோட வேலை தான்
அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ஒரு காலேஜ் ப்ரொஃபசர் அவங்க என்ன இருந்தாலும் பெரிய இடம் அப்படி கூட நினைச்சிருக்கலாம்.
அது. காலேஜ் ப்ரொஃபஸர்னே சொல்லக்கூடாதாங்க. நான் நான் இன்னைக்கு ஒருத்தர் எழுதி படித்தேன், அது வந்து ப்ரொஃபஸருங்கிறவங்களே வேறங்க.
சரி, லெக்சரர்
இவர் வந்து இவர் ஒரு ஆசிரியர், அவ்வளவுதான்.
லெக்சரர் லெக்சரர்
அது போக அவங்க வந்து இன்னும் என்னெல்லாமோ சொல்லலாம். பெண்ணாக கூட நம்ம வந்து யோசிக்கிறதுக்கு யோசனையா இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஃப்ராடுத்தனம் பிளஸ் அதை பற்றி எந்த வித கவலையும் இல்லாம புதிய தலைமுறையில் அவங்க வந்து பேட்டி கொடுத்தாங்க. ஆஹ் இது சம்பந்தமே இல்லை, நானு எனக்கு அதுக்கும் ஒண்ணுமே இல்லை, ஆஹ் சோறு வைப்பேன் அப்படின்னு நாய்க்கு சோறு வச்சு, ஆனா நீ ஒரு பேயா இருந்திருக்கே அப்படின்னு யாருக்கும் தெரியல அப்படிங்கிறதான் இந்த நீதிபதி அவங்க சொன்ன அந்த எடுத்து எடுத்த கேள்வி.
நான் ரொம்ப இரக்க குணம் கொண்டவன், நாய்க்கு கூட நான் சோறு வைப்பேன்.
நீ ஏன் Nikitha வை கைது செய்யக்கூடாது? ஏன்
சரி, ஓகே. இப்போ சிபிஐ விசாரணை, அவங்க வந்து ஒரு தரப்புல வந்து இப்ப இவங்க ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க விசாரணையில் வேற என்ன விஷயங்கள் கண்டறிந்தார்கள், அது என்னங்கிறதெல்லாம் எப்படி தெரியும், எப்போ வரும்?
அவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு பக்க குற்றப்பத்திரிகை இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிகையில தான் இந்த Nikitha வோட வழக்கு, பொய்யான வழக்கு, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணது பொய் அப்படிங்கிறதான் வருது. அது போக சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்டா டிஎஸ்பி இந்த இவங்க நாலு பேரையும் உள்ள கொண்டு வர்றதுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி நமக்கு தெரியும். பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறமாக Nikitha கைது செய்யப்படும் வாய்ப்பு இருக்குது. Nikitha விசாரணை வளையத்துக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டிஎஸ்பியும் வர வாய்ப்பு இருக்குது. டிஎஸ்பியை மிதிக்கிற மிதியில சாரி டிஎஸ்பியை விசாரணைக்கிற விசாரணையில ஒருவேளை அதற்கு மேல் எஸ்பி யாரும் இருந்துதான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா? ஏன்னா நம்ம டிஎஸ்பி லெவலில் நின்றுட்டு இருக்கோம், சீனுக்கே வராத யாராவது ஒரு பெரியவர் கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஏன்னா இந்த Nikitha கேஸ்ல இதுக்கு முன்னாடி
டெல்லியிலிருந்து ஒரு பெரிய ஆள் வந்து ஃபோன் பண்ணாங்க அப் அப்படிலாம் வந்து சொல்லப்பட்டுச்சு.
அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டோம்.
அப்போ
அது போக இங்க ஒரு ரெண்டு மாவட்ட எஸ்பி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னு அந்த நேரத்துல Nikitha கேஸ்க்காக அந்த நேரம் பழைய காலத்துல அவங்க மேல ஃப்ராடு பண்ணாங்கன்னு.
ஆமா,
முக்கியமா சவுத்து ஃபார்வர்டு பிளாக் கட்சியோட தலைவரா அவர் பேர் என்ன திருமாறன் வந்து இவருடைய மூணாவது கணவர்.
திருமாறன்ஜி திருமாறன்ஜி
இரண்டு கணவருக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா இவர் வந்து மூணாவது கணவர் வந்து எனக்கு முதலிரவு இவங்க அனுப்பி வச்சிட்டாங்க.
கல்யாணத்தை பண்ணி வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி பணத்தை பறிச்சுட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
அதை வந்து இந்த கேஸ் வரும் அவரும் என்று அவர் ஒரு அவங்க ஒரு பக்கா ஒரு மோசடி பேர் வழி அவங்க கைது செய்யப்படணும்னு.
அவரே கதறிட்டாரு.
ஆமா, திருக்குமரனே பெரிய ஆளா இருக்கணும். அவரே அதாவது சொல்லுவாங்கல்ல, எனக்கே விபூதி அடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண் அப்படிங்கிறதுனால அவர் மிக எளிதாக அதுல வந்து மாட்டிட்டு அதுல அதோட ட்விஸ்ட் என்னன்னா அப்படின்னா அதுல ஒன்றை என்னன்னா முதலிரவு கூட நடக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அந்த மாதிரியான ஒரு லேடி இந்த மோசடி பேர்வழி அப்படிங்கிறப்போ அந்த ஹிஸ்டரியும் சேர்த்து எடுத்துக்கிட்டு அதன் மூ அதன் மூலமாக தான் இந்த கேஸை நம்ம அணுகணும். நாமளும் அணுகணும், போலீஸும் அணுகணும், நீதிமன்றமும் அணுகணுங்கிறது நம்மளுடைய நோக்கம். என்னன்னா அப்பந்தான் இவங்க எவ்வளவு வந்து ஒரு பயங்கரமான ஆளு, இவங்க கையில ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, இதுல எத்தனை பேருக்கு என்னென்ன மாதிரி என்ன மாதிரிலாம் இன்ஜெக்ட் பண்ணிருக்க முடியும், பணத்திற்காக எதனாலும் செய்யற துணித ஒரு ஆசிரியராக இருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து சிவகங்கை மாவட்டம், அதாவது அங்கிட்டு அதுவும் சிவகங்கை மாவட்டம் தானே, ஒரு ப்ரொஃபஸர் வந்து சிக்கினாங்களே, யாரு கவர்னர் வரைக்கும் ஒரு லிங்க் இருந்தது. ஒரு அந்த நேரம் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தது. பெண்களை வந்து செக்ஸ் ராக்கெட்டாக பயன்படுத்துறதுக்கு உருவாக்குனாங்க, க்ரூம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுலாம் இப்போ வந்தது. ஸோ இது இந்த ஆசிரியருங்கிறது அவங்கள்ட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேரை கெடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இவங்க அவங்கெல்லாம் எந்த மாதிரி உருவாயிருக்காங்கிற சந்தேகம் வருது. ஸோ இந்த ஆசிரியை இந்த Nikitha வை வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மிக கட்டாயமாக கைது நடவடிக்கை நடக்கும்னு நான் நம்புறேன். இந்த போலீஸ், இந்த நீதிமன்றம் மிக சரியாக செயல்பட்டால் முதலில் அவரை தான் கைது செய்யணும். டிஎஸ்பியை கைது செய்யப்பட வேண்டும். டிஎஸ்பியை விசாரிக்கிற விசாரணையில் எஸ்பி யார் இருக்காங்களான்னு தெரியும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு மாவட்ட எஸ்பி இவங்களுக்காக பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முந்தைய பழைய அவரோட வழக்குகள்ல அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ்க்கு அப்படின்னு அப்போ நம்ம படித்தோம், கேள்விப்பட்டோம், அதை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது அந்த டைம்ல
ஆமா, அப்போ எஸ்பி யாரும் இதுல தலையிட்டு இருக்காங்களா? இவங்க ஏன் டிஎஸ்பி தான் பேசணும்னு எந்த அவசியம் இல்லை, டிஎஸ்பி கூட தான் இருக்கணும் அவசியம் இல்லை. இது போக அவருடைய வக்கீல் கணேஷ் வந்து தன்னோட பிரஸ் மீட்ல கிளியரா சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, மூன்று பேருடைய மொபைல் போன், அஜித்குமாரோட மொபைல் போன் எங்கன்னு தெரியல. டக்குன்னு அவங்க அம்மா சொல்றாங்க, என் பையன் சட்டையும் இது வரைக்கும் கிடைக்கலன்னு. நம்ம நல்லா ஞாபகம் இருக்குது உங்களுக்கு, சாட்சிகளை அனைத்தையும் அந்த ஆவணங்கள் அனைத்தையும் ஒரு சாக்கு மூடையில கட்டி போலீஸ் தூக்கிட்டு போச்சு அப்படின்னு நம்ம அன்னைக்கு பேசணும். அப்போ அன்னைக்கு நடந்த அந்த விஷயத்துல இன்னைக்கு மறுபடியும் நம்ம ரீகால் பண்ணி பார்க்க வேண்டியிருக்குது. அஜித்குமாரின் மொபைலுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு தெரியல. அஜித்குமாரோட சட்டை என்ன ஆச்சுன்னு தெரியல. இரண்டு காவலர்களுடைய நீங்க மொபைலை வந்து நீங்க வாங்கி செக் பண்ணீங்கன்னா எங்கெங்க போன் பேசினாங்க, யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும். எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமா இதுல வந்து பயன்படும் அப்படின்னு வக்கீல் கணேஷ் பேசியிருக்காரு. முக்கியமான இன்னொரு ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, மொத்த விசாரணையும் ஒரு போலீஸ்கார் வீடியோ எடுத்திருக்காரு. இதை பார்த்தவங்க அங்க இருந்த சாட்சிகளே இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த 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 மொபைல் மட்டும் கிடைத்தால் மொத்த வீடியோவும் கிடைச்சிரும். அவங்க அடிச்சது அல்லது டோட்டலா கேஸ் முடிஞ்சிடும்.
மொத்தமா கிட்டத்தட்ட கேஸ் முடிஞ்சிடும்.
நீங்க சாட்சிலாம் கொடுக்க தேவையே இல்லை. அப்படியே வாங்கி அப்படியே வச்சு யார் யார் மூஞ்சி பார்த்து நீ உள்ளவா, நீ இந்த பக்கம் உட்காரு, நீ அந்த நம்பர்ல உட்காரு, இவருக்கு இந்த இந்த சீட்டை கொடு, இவருக்கு இத்தனை வருஷம் ஜெயிலு, இவருக்கு இத்தனை வருஷம் தண்டனை, ஈஸியா நம்ம கேஸ் முடிச்சுட்டே போயிடலாம். அந்த மொபைல் வீடியோ என்ன ஆனது, அந்த மொபைல் என்ன ஆனது அப்படின்னு வக்கீல் கணேஷ் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. பிளஸ் இதுல பாதிக்கப்பட்ட இன்னும் நாலு பேர் இருக்காங்க. அவன் செத்து போயிட்டான், நடைபெணமா நாலு பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் நவீன்குமார், அப்புறம் பிரவீன், அஜித் குமார், வினோத், இவங்கெல்லாம் அந்த விசாரணையில பாதிக்கப்பட்டவங்க.
அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அடிச்சிருக்கிறாங்க.
அவங்க கூப்பிட்டு விசாரிக்கணும்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்சம் நஷ்ட ஈடு வழங்கணும்னு நீதிபதி சொல்லிட்டு இருக்கும் பொழுது அரசு வக்கீல் வந்து குறுக்க வந்து அது ஏதோ பேசி அது அங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அது கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த ஆட்டோ டிரைவர் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இவங்க அம்மா வந்து மாவு விற்கிறாங்க, ஆனாலும் திருட திருட்டு பையனோட அம்மா அப்படின்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இன்னைக்கு உடஞ்சிருச்சு. ஆனா நஷ்ட ஈடு அப்படிங்கிறது கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா இது வந்து காவல்துறைங்கிறது முதல்வர் கரங்கள் கீழே இருக்குது. முதல்வர் வந்து நேரடியாகவே ஆஹ் அந்த அம்மாட்ட வந்து தப்பு நடந்துருச்சு மன்னிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, இது வந்து எங்கேயுமே நடக்காது, அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் இந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க தப்பை ஏத்துக்கிறது தான் பெரிய விஷயம். தப்பை ஏத்துக்கிட்டாதான் அதை நம்ம திருத்தவே முடியும். நான் வந்து ஏழை வந்து எட்டு மாதிரி போட்டுக்கிட்டு அது தப்புன்னு புரியாம இருந்தா நான் மறுபடியும் எட்டு எட்டுன்னு தான் போட்டுட்டு இருப்பேன். இல்லடா இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சாதான் எட்டை அழிச்சிட்டு நான் ஏழுன்னு போடுவேன். அப்படிங்கும்பொழுது அந்த நேரத்துல முதல்வர் செய்த வேலை வந்து மிக சிறப்பானது. அந்த மன்னிப்பு கேட்டதாகட்டும், அதை டீல் செய்ததாகட்டும், தொடர்ந்து சிபிஐ விசாரணைக்கு நாங்க உத்தரவிடுறோம்.
அது கூட சர்ச்சை ஆச்சு அந்த நேரத்துல.
ஆமா, அந்த நேரத்துல
பொறுப்புல இருந்து தப்பிக்கிறதுக்காக சிபிஐ கிட்ட தள்ளி விட்டுட்டாரு, தாமதப்படுத்துவதற்காக சிபிஐ கிட்ட தள்ளிட்டாரு அப்படிலாம் சொன்னவங்களே அப்புறம் சிபிஐக்கு போனாங்க.
ஆமா ஆமா சிபிஐக்கு போனாங்க. அவங்க வந்து ரெண்டு நிமிஷம் கண்ணெல்லாம் தெரிவிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு கேவலமான போராட்டத்தை நான் என் வாழ்க்கையிலே பார்த்ததுல அந்த மாதிரிலாம் ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டாங்க. அதாவது ஒருத்தர் இறந்துருக்காருன்னா அந்த இறந்துருக்கான நீதி வேணும்னு போராடுற அரசியல் நல்லதுதான். ஆனா அந்த அரசியல்ல நீ முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தையும் வெறுப்பையும் அந்த குடும்பத்தை குறித்த அக்கறையே இல்லாம செஞ்சதுதான் உண்டு. அதுலயும் நாலு பேர் மயங்கி விழுந்தாங்கிறது அது தனிக்கதை. போராட்டத்துக்கு வந்து நாலு பேர் சாவாம இருந்தாங்கன்னா நம்ம வந்து திருப்திப்பட்டுக்க வேண்டியதுதான்.
இப்போதைக்கு நிலைமையில.
ஆமா, இப்போதைக்கு நிலைமையில அவரோட போராட்டத்தின் படி பார்த்தா அந்த போராட்டத்துக்கு வந்ததுல ஒரு நாலு பேர் மயங்கி விழுந்ததோட தப்பிச்சிட்டாங்க, சாகலை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். ஸோ அவரை விட்டுருவோம். ஆக இந்த கேஸ்ல வந்து தொண்ணூறு பக்க அறிக்கை பிளஸ் பதினேழாம் தேதி Nikitha அரெஸ்ட் ஆகிறாங்களாங்கிறது கிளியரா தெரிஞ்சிடும். எனக்கு தெரிந்து அரெஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் விசாரணைக்காக எடுத்துட்டு வந்து அவங்க விசாரிப்பாங்க. என்ன காரணத்திற்காக இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை அவங்க மேல வைக்கணும், என்ன காரணத்திற்காக, என்ன தொடர்பிற்காக ஒரு டிஎஸ்பி வந்து உத்தரவு போட்டு நீங்க அந்த ஸ்டேஷன்ல புக் பண்ணீங்கன்னா, நான் இப்போ வரைக்கும் எஸ்ஐ தான் பார்த்துட்டு இருக்கேன் என் வண்டி காணாம போனதுக்கு. அதுக்கு மேல நான் வேற யாரையுமே பார்த்தது இல்லை. அந்த செயின் காணாம போனது அப்படிங்கிறதுக்காக டிஎஸ்பி ஒரு ஸ்பெஷல் டீம் அனுப்பி அதுக்கு பெட்ரோல் போட்டு வண்டி எடுத்துட்டு ஒன்பது பேர் டியூட்டிங்கிறது சாதாரண. நீங்க போலீஸ்காரங்க கேட்டு பாருங்க, மறுபடியும் சொல்றேன், அன்னைக்கு அந்த விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் நான் போனப்போ சண்டே மண்டே நினைக்கிறேன், போனப்போ அப்போ அந்த பிள்ளையார் சதுர்த்தி பிஸியா இருந்தது. போலீஸ் ஸ்டேஷன்ல வாசல்லே சொல்றாங்க, ரைட்டர் ஒருத்தர் யாராவது இருப்பாங்க, எல்லாரும் எல்லாருமே பந்தோபஸ்து போயிட்டாங்கன்னு. அப்போ நீங்க பார்த்துக்கோங்க எவ்வளவு வந்து ஆள் பற்றாக்குறையா இருக்குது. இந்த ஆள் பற்றாக்குறை இப்படி இருக்கும்போது ஒரு டீமு மெனக்கெட்டு ஒன்பது ஜஸ்ட் ஒரு நகைக்காக அது ஒரு பெண்ணு கொடுத்த அந்த ரிப்போர்ட், அந்த எஃப்ஐஆர் கூட அதுக்கு பின் போடப்பட்டதுன்னு தான் நமக்கு தகவல் வந்திருக்குது. ஆஹ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, உறுதியா தெரியல, நான் அப்படிதான் அப்படிதான் அது நடந்துடுச்சு அப்படின்னு அப்போ வந்து நிறைய தகவல் வந்தது.
எஃப்ஐஆர் போடாம தான் விசாரணை நடந்தது.
அப்படி இருக்கும்பொழுது ஏன் இவ்வளவு பிரயத்தனம் பண்ணணும், ஏன் இவ்வளவு எஃபர்ட் போடணும், ஏன் வந்து இவ்வளவு காட்டமா நடந்துக்கணும்? அப்போ அதுக்கு பின்னாடி யார் இருக்கா, யாரை திருப்திப்படுத்த இது? அதாவது காமம்ங்கிறது ரொம்ப மோசமானது, பணம்ங்கிறது ரொம்ப மோசமானது, மண்ணாசை பெண்ணாசை ஆஹ் இதெல்லாம் ரொம்ப மோசமானது. இந்த பின்னணி இல்லாதுன்னா எதற்காக ஒருத்தனை வந்து இவ்வளவு சுத்திரப்படுத்த, யாரை திருப்திப்படுத்த? ஒண்ணு இந்த ஆசைக்காக அவங்கள திருப்திப்படுத்துக்காண்டி எந்த அளவுக்கும் போகலாம். அதே மாதிரி மண்ணுக்கும் மண்ணுக்காக லேண்டுக்காக பணத்திற்காகவும் இதை மாதிரி போகலாம். அப்போ டிஎஸ்பி வந்து மிக முக்கியமான குற்றவாளியாக இதுல வந்து கருதப்படுறாரு. அவர் குற்றவாளியா இல்லை அவருக்கு மேல யாரும் இருக்காங்களாங்கிறது வரப்போற பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் விசாரணையும் தெரியும்.
விசாரணைக்கு பின்னாடி தான்.
ஆனா என்ன கேட்டால் Nikitha வந்து கைது செய்யப்பட வேண்டும், படுவார் என்று உறுதியாக நாம நம்புறோம். அதுவும் குறிப்பாக வெறும் ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் அப்படிங்கிற முறையில் இல்லாமல் அது கொலைக்கு தூண்டுதல் அப்படிங்கிறது வந்து கொலைக்கு பொறுப்பு தான். அந்த பிரிவுல இவர் வந்து கைது செய்யப்படுவார்னு முழுமையா எதிர்பார்க்கிறோம். அப்படி நடக்கணும். அப்படி நடந்தால்தான் இந்த மாதிரி ஃப்ராடு செய்கிறவங்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்கும். பாடம் புகட்ட வேண்டியது வெறும் காவல்துறைக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி காவல்துறையை பயன்படுத்தும் சாதாரண மனிதர் போல் நமக்குள்ளே உழவி கொண்டிருக்காங்கல்ல அவங்களும் தான். வில்லவன் ராமதாஸ் நிறைய தடவை வந்து சொல்லியிருக்காரு, போலீஸ்க்கு இது மிக சவாலான காலம். ஏனென்றால் ஏற்கனவே குற்றம் செஞ்சவங்க தான் குற்றம் செஞ்சுட்டு இருந்தப்ப பிரச்சனை இல்லை, ஒரு குற்றம் வச்சு அந்த பேட்டர்னை வச்சு அந்த ரேகையை வச்சு ஏதோ வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ புதுசு புதுசா குற்றம் குற்றம் பண்றாங்க. வீட்டுல சாதாரணமா டிவி பார்த்துட்டு இருக்கான், பார்த்தா பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டு அங்கேயே புதைச்சி வச்சுட்டு அது மேல உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். இப்படிலாம் வந்துட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில ஃப்ராடுத்தனம் பண்றதா ரொம்ப ஈஸியா செய்துட்டு அதை சுதந்திரமாவும் சுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல பாஜக தொடர்பு வேற இருந்ததா அந்த நேரம் நம்ம நிறைய சந்தேகப்பட்டிருக்கோம். அவங்களும் தொடர்ந்து பாஜக ஆதரவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே கணக்குல எடுத்துக்கிட்டு சிபிஐ வந்து நேர்மையாக AjithKumar மரணத்துக்கு நீதி வாங்கி கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஓகே, நிறைய முக்கியமான விஷயங்களை தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.